Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட ஸ்கின் டோனை பயங்கரமாக பிரைட்டாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான ஒரு ரெமடி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் தினமும் நான் சொல்கிற மாதிரி அப்ளை பண்ணால் மட்டும் போதும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபேஷியல் பண்ண லுக்கை விட உங்கள் ஃபேஸ் அவ்வளோ ஒரு பிரைட்டாக இருக்கும். இப்போ நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் வந்தால் ஒன்று அவங்களா ஃபேஷியல் கிட் வெளியில் வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களா நினச்சிக்கிறாங்க இதெல்லாம் அப்ளை பண்ணால் நமக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க ஃபேஸ் வந்து அவங்க அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே போல் தான் இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஒரு சிலர் நிறையா ரூபாய் செலவு பண்ணி பார்லரில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு அவ்வளோ நேரம் ஃபேஷியல் பண்ணிட்டு வர்றாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளில் அப்படியே மறைஞ்சு போயிடுது. இந்த மாதிரி நம்ம நிறையா பணம் செலவு பண்ணி பார்லர் போய் தான் நம்மளை பிரைட்டாக காமிக்கணும் அவசியம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன டிப்ஸ் நான் சொல்கிறேன். இந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், உங்கள் ஃபேஸ் வந்து ஃபேஷியல் பண்ண உங்கள் லுக்கை விட உங்கள் ஃபேஸ் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். பார்க்குறவங்க கேட்பாங்க, எந்த பார்லரில் போய் நீ ஃபேஷியல் பண்ணியிருக்க, ப்ளீச் பண்ணியிருக்கியா, என்ன பண்ணியிருக்க, எப்படி உன் ஃபேஸில் எப்படி ஒரு மாற்றம் நடந்திருக்குன்னு பார்க்குறவங்க எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமாக கேட்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடியை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிற ஒரு பொருள் என்ன பார்த்தீங்கன்னா வேப்பிலை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேப்பிலை என்ன செய்யுது அப்படிங்கிறத மொதல் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வேப்பிலைக்கு நம்ம ஒரு நல்ல பேர் வச்சுருக்கோம். என்ன பேருன்னு தெரியுமா? கிருமி நாசினி. ஃப்ரெண்ட்ஸ், அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு அம்மம் போட்டிருந்தாலும் சரி, எந்த ஒரு நோய் வந்திருந்தாலும், தொற்று நோய் வந்துருந்துச்சுன்னா அந்த தொற்று நோய் இன்னொருத்தவங்களுக்கு பரவாமல் இருக்க இந்த வேப்பிலையை எல்லார் வீட்லேயும் கெட்டுவாங்க, அல்லது அரைச்சி உடம்புல பூசி குளிப்பாங்க. இந்த மாதிரி பண்ணுவாங்க. எதுக்குன்னா எந்த ஒரு தொற்றும் நம்மளை தொற்றாமல் இருக்கிறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியில் நம்ம எதுக்கு வேப்பிலை எடுத்துருக்கோம்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஃபேஸில் பிம்பிள்ஸ், ஆக்னி வர்றதுக்கு ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸில் இருக்கிற சின்ன சின்ன கிருமிகள். அந்த கிருமிகள் எல்லாத்தையும், டெட் செல்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த வேப்பிலை நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது கூட நம்ம எடுத்துருக்கிற இன்னொரு பொருள் என்ன, இன்னொரு இலை என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேஸுக்கு நல்ல ஒரு பிரைட்னஸை கொடுக்குற தன்மை இந்த கற்பூரவள்ளி இலைக்கு இருக்குது. இதை சொன்னால் யாருமே நம்ப மாட்டீங்க. இதை சாப்பிட்டா உடம்புக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஆரோக்கியமோ அதே போல் இதை அப்ளை பண்ணால் நம்ம ஃபேஸுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அடுத்து இது கூட நம்ம எடுத்துருக்கிற ஒரு பொருள் என்ன பார்த்தீங்கன்னா மஞ்சள். ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இந்த மஞ்சள் என்ன செய்யும்னா நம்ம ஸ்கின்னை கொஞ்சம் க்ளோவாக பளிச்சுன்னு தெரியறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதில் நம்ம மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் மஞ்சள் பூசி குளிப்பாங்க. இப்போ யாரும் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேங்கிறோம். ஆனால் இந்த மஞ்சள் என்ன செய்யுதுன்னா நம்ம முகத்தில் இருக்கிற கருந்திட்டுக்கள், அதாவது ஒரு சிலருக்கு பிக்மெண்டேஷன் இருக்கும், கண் கீழே கருவளையம் இருக்கும், இது எல்லாத்தையும் போக்குற தன்மை இந்த மஞ்சளுக்கு இருக்குது. வாயை சுற்றியுள்ள கருமையை கூட இந்த மஞ்சள் போக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த ரெமடி கூட நான் இந்த மஞ்சளை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இது கூட நான் எடுத்துருக்கிற இன்னொரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆலுவேரா. ஆலுவேராவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் இதை தோல் சீவியும் போடலாம், இல்லை அப்படியே கூட போடலாம். நான் இதை சின்ன சின்ன பீஸாக மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஆலுவேரா ஜெல்லை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸில் இந்த ஆலுவேரா பட்டோன்னே நம்ம ஃபேஸ்க்கு ஒரு கிளாஸி லுக் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெகுலராக ஆலுவேரா யூஸ் பண்ணவங்ககிட்ட கேட்டு பாருங்கள், அவங்க ஃபேஸில் எப்படி ஒரு சேஞ்சஸ் ஏற்படுத்துச்சுங்கிறத. நல்லா பல பலன்னு நம்ம ஃபேஸுக்கு ஷைனிங்காக ஒரு கிளாஸி லுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தான் இந்த கற்றாழை. நாம் இந்த ரெமடிக்கு இந்த ஆலுவேராவும் எடுத்து வச்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம எடுத்துருக்கிற இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் கற்பூரவள்ளி இலையை போட்டுக்கிட்டேன். அடுத்து நம்ம வச்சுருக்கிற இந்த வேப்பிலையை போட்டுக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே வாஷ் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இது கூட நம்ம வச்சுருக்கிற இந்த ஆலுவேரா ஜெல்லை ஆட் பண்ணுறோம். அடுத்து இது கூட மஞ்சளை நம்ம தண்ணியில் கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கோம். சும்மா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சளை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் அரைச்சி கொண்டு வரேன். அரைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நம்ம நல்லா சூப்பராகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை ஒரு நம்ம ஐஸ் க்யூப் ட்ரேயில் ஊற்ற போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஐஸ் க்யூப் ட்ரேவும் கண்டிப்பான முறையில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் ரெகுலராக தினமும் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு எப்பப்போ டைம் இருக்குதோ அப்பப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்.
அவ்வளவுதான். இதை நம்ம ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துகிட்டு நமக்கு எங்கேயாவது வெளியில் போக போகிறோம், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இதிலிருந்து ஒரே ஒரு க்யூப்பை மட்டும் எடுத்து நல்லா ஃபேஸ் ஃபுல்லாக நல்ல ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் அவ்வளோ ஒரு சூப்பராக பிரைட்டாக பியூட்டிஃபுல்லாக மாறும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நான் போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வர்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஐஸ் க்யூப் இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இதை ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாகவுமே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போது இதிலிருந்து நம்ம எப்பயும் ஐஸ் க்யூப் எடுப்போம்ல, அதே மெத்தடில் நம்ம ஒரே ஒரு ஐஸ் க்யூப் மட்டும் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஐஸ் க்யூப் பார்க்குறதுக்கே எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. நம்ம எப்பப்போ ஃபங்க்ஷன் போகிறோம், நமக்கு எப்பப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அந்த டைமில் எந்த மாதிரி ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரே ஒரு ஐஸ் க்யூப் மட்டும் நம்ம எடுத்தாலே போதுமானது ஃப்ரெண்ட்ஸ். இதை என்ன செய்யணும்னா நம்ம ஸ்கின் ஃபுல்லாக நல்லா உடம்பு முழுக்க அப்படியே தேய்ச்சி விடணும். அப்படி நம்ம வெளியில் போயிட்டு வந்த உடனே இதை வச்சு ஒரு சின்ன ஒரு இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஸ்கின்ல சன்டேன் இருந்தால் அது கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்ல இருக்கிற ஆக்னி, ஸ்கின் நம்ம ஸ்கின்ல இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாத்தையுமே சூப்பராகவே ரிமூவ் பண்ணிடும். பிக்மெண்ட் பிக்மெண்டேஷன் இருந்தால் கூட அதை வந்து கம்ப்ளீட்டாக அதை மறைய வச்சிரும். கண்ணுக்கு கீழே இருக்கிற கருவளையமும் காணாமல் போயிடும். இந்த மாதிரி ஐஸ் க்யூப் எடுத்து நம்ம கொஞ்ச நேரம் நம்ம உடம்புல இப்படி தடவி அதை நம்ம கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டோம்னா இது நல்லா நம்ம ஸ்கின்ல ஒட்டிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நான் தடவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம ஸ்கின்னை சூப்பராக பார்லருக்கு போகிற லுக்கை விட பிரைட்டாக பியூட்டிஃபுல்லாக மாற்ற முடியும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ் க்யூப் பார்க்குறதுக்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. இந்த ரெமடி அவ்வளோக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐஸ் க்யூப் வச்சு சின்னதாக மூஞ்சி ஃபுல்லாக கழுத்து பக்கம் எல்லா இடமே ஒரு சின்ன நம்ம ஸ்க்ரப் பண்ணாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதை தடவிட்டு லைட்டாக தேய்ச்சி விட்டாலே போதும். பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த இலைகள்லாம் எல்லாமே நல்லது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் தினமும் இந்த மாதிரி நம்ம செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். வேலைக்கு போயிட்டு வருவோம், பிள்ளைங்களை பார்க்கணும், இந்த மாதிரி நம்மளை கேர் பண்ணுறதுக்கு டைமே இருக்காது. அதனால் நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, எப்போ நம்ம ஃப்ரீ டைமில் இருக்கோமோ அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி ஒரு ஐஸ் க்யூப் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ, கிட்டத்தட்ட இது எத்தனை மாதங்கள் ஆனால் கூட கெட்டு போகாது ஃப்ரெண்ட்ஸ். எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ எடுத்து இந்த ஐஸ் க்யூப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடி கண்டிப்பான முறையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.